வணக்கம் சகோதரர்களே, சகோதரிகளே. இன்று நாம் பேசப்போகும் நாள் பிரதோஷம். இறைவன் சிவபெருமானின் அருள் வெள்ளம் பாயும் புனித நேரம். பீர் என்றால் அனைத்தையும் கடந்த என்பதும், தோஷம் என்றால் தோஷங்கள், பாவங்கள் என்பதும். அதாவது பாவங்களை கரைக்கும் நேரம் என்பதே பிரதோஷம். இது சந்திரன் வளர்ச்சியும் சூரியன் நடையும் திதியின் சக்தியும் மூன்றும் சேரும் அற்புத நேரம். மாதத்திற்கு 2 முறை திரையோதசி திதியில் சாயங்காலம் 4:30 முதல் 6 மணி வரை சிவபெருமானை நினைத்தால் அவரின் அருள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அமாவாசை அல்லது பௌர்ணமி அருகிலுள்ள திரையோதசி நேரம் என்பது வெறும் ஒரு திதி அல்ல, அது சிவபெருமானின் அற்புத அருள் பாயும் சிறப்பு நேரம். அந்த நேரம் வந்துவிட்டாலே பிரபஞ்ச சக்திகள் அனைத்தும் ஒரே அலைவரிசையில் துடிக்கின்றன. அந்த அலைவரிசையோடு நம்முடைய உடல், மனம், ஆன்மா இணைந்து விட்டால் நம் வாழ்க்கையில் எத்தனை பெரிய சுமைகள் இருந்தாலும் அவை கரைந்து போகும். அதனால்தான் அந்த நாள் அதிகாலையிலேயே விழித்திருப்பது மிக முக்கியம். அதிகாலை நேரம், பறவைகளின் கீச்சு, குளிர்ந்த காற்று, வானம் மெதுவாக ஒளிரும் அந்த புனித வேளையில் உங்கள் மனமும் ஒரு மலர் போல் திறக்கத் தொடங்கும். காலை எழுந்தவுடன் உடனே எந்த வேர்ல்ட்லி தாட்மும் மனதில் வராமல் ஒரு சிறிய நேரம் கண்களை மூடி மனதில் சிவபெருமானின் திருவுருவத்தை வரையுங்கள். அவர் கையில் திரிசூலம், பிறைச்சந்திரம், கண்ணில் கருணை திரள், உடலில் வெண்பொடி. அந்த உருவம் உங்கள் உள்ளத்தில் நிறைந்து விடட்டும். இப்படி கற்பனை செய்து சில நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்கள். உடல், மூச்சு, மனம் மூன்றும் ஒரே நிலைக்கு வரும். பிறகு குளித்து தூய்மையாகி ஒரு புது சுத்தமான ஆடையை அணியுங்கள். அந்த நாளை புனித நாளாக கருதி மனதில் தேவையற்ற எண்ணங்களையும் கோபத்தையும் சோம்பலையும் தள்ளுங்கள். அன்றைய தினம் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் சிவபெருமானின் சந்நிதியில் இருப்பது போல கருதுங்கள். அதன் பின் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 108 முறை ஜபியுங்கள். இதை வெறும் வார்த்தையாகச் சொல்லாதீர்கள். ஓம் என்றால் பிரபஞ்சத்தின் ஆதி சத்தம், நம் என்றால் நான் தலை வணங்குகிறேன், சிவாய என்றால் அண்டனே அந்த சிவனே உனக்கு. அந்த மந்திரத்தின் ஒவ்வொரு ஒலி உங்கள் உடலின் ஒவ்வொரு செலுக்கும் பரவி மனதில் இருந்த சிதறல்களை அடக்கி உள்ளம் ஒரு சாந்தமான கடலாக மாறச் செய்யும். 108 முறை ஜபிக்கும் போது உங்கள் மூச்சின் ஓட்டத்தையும் கவனியுங்கள். சுவாசிக்கும் போதும் வெளியேற்றும் போதும் அந்த மந்திரம் உங்கள் நெஞ்சின் ஆழத்தில் ஒலிக்கட்டும். முதலில் மெதுவாகச் சொல்லி பிறகு மனத்தில் மட்டுமே உச்சரிக்கவும். அப்படி செய்தால் மந்திரத்தின் அதிர்வுகள் உடலினுள் தீவிரமாக பரவி உங்கள் ஆராவை சுத்தப்படுத்தும். அந்த நாளில் காலை முதலே மனம் இப்படி சிவபெருமானோடு இணைந்து விட்டால் நாள் முழுவதும் நிகழும் சிறிய விஷயங்களிலும் நீங்கள் ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷனை உணர்வீர்கள். எந்த சிரமம் வந்தாலும் மனம் கலங்காது. உள்ளே இருந்து ஒரு குரல் வரும், நான் இருக்கிறேன் என்று. அது சிவபெருமானின் குரல். இந்த சிறிய ஆன்மீக ஒழுக்கம், அதிகாலையில் எழுதல், சுத்தமான ஆடைகள், சிவரூப தியானம், 108 முறை ஓம் நம சிவாய ஜபம், இவை ஒரு நாளை மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடியவை.
பிரதோஷ நாளில் இப்படி தொடங்கினால் அந்த நாளின் புண்ணிய அலை உங்கள் வாழ்க்கையில் மாதங்கள், ஆண்டுகள் வரை பரவிக்கொண்டே இருக்கும். பிரதோஷ நாளில் பல பக்தர்கள் தங்கள் உடலையும் மனதையும் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ளும் நோக்கில் அரிசி உணவை தவிர்த்து எளிய உணவுகளை மட்டுமே உண்ணுகிறார்கள். அது ஒரு விதமான ஆன்மீக ஒழுக்கம். பழம், பால், தண்ணீர், பச்சை பயிறு சுண்டல், வெறும் தேங்காய் நீர் போன்றவற்றை சாப்பிடுவதால் வயிறு நிறைய அடையாமல், உடலில் சோர்வு வராமல், மனம் எப்போதும் விழிப்புடன் இருக்கும். இந்த எளிய உணவு ஜீரணத்துக்கு சுலபமாக இருக்கும் என்பதால் உடல் தேவையற்ற எரிசக்தியை ஜீரணத்தில் செலவிடாமல் அந்த சக்தியை மனதின் அமைதிக்கும் தியானத்துக்கும் திருப்பிவிடும். சிலரால் முழு நாள் உபவாசம் இருக்க முடியாமல் போகலாம். அப்படியானால் குறைந்தபட்சம் மாலை வரை சைவ உணவு மட்டுமே உண்ணுவது நல்லது. அது கூட மிகவும் எளிமையானதாக இருக்க வேண்டும். அதிக காரம், அதிக எண்ணெய் இல்லாமல் மனதையும் உடலையும் சோர்வடையச் செய்யாத வகையில். உபவாசம் என்றால் சிலர் நினைப்பது போல பசி தாங்க முடியாமல் துன்பப்படுவது அல்ல. அது உண்மையில் ஒரு தியானம். நாம் உணவை கட்டுப்படுத்துகிறோம் என்றால் நம் ஆசைகளையும் மனக்கிளர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறோம். உடல் வெறுமையாயிருந்தால் மனம் எளிதில் ஆன்மீக பாதையில் செல்கிறது. அந்த வெறுமை நம்முள் இறைவனின் சக்தி பாயும் இடத்தை உருவாக்குகிறது. இந்த நாளில் உபவாசம் என்பது நான் உடலுக்கு அடிமை அல்ல, ஆன்மாவே என் உண்மையான ஆதாரம் என்று நம்மை நாமே உணர்த்திக் கொள்வதற்கான ஒரு புனித வழி. பசி வந்தாலும் மனதில் சிவபெருமானின் நாமத்தை சொன்னால் அந்த பசியும் ஒரு பிரசாதமாக மாறி உடலும் மனமும் இறைவனின் அருளில் இணைந்துவிடும். மாலை 4:30க்கு முன்னர் வீட்டிலோ கோவிலிலோ சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது பிரதோஷ நாளின் முக்கிய ஆன்மீக செயல். அபிஷேகம் என்பது வெறும் நீர் ஊற்றுவது அல்ல, அது மனதை சுத்தப்படுத்தும் ஒரு வழிபாடு. பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், வில்வ இலை, எலுமிச்சை, தேங்காய் நீர் போன்றவற்றால் சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்வது உடலும் ஆன்மாவும் ஒரே நேரத்தில் பரிசுத்தமடையும் ஒரு நிகழ்வாகும். பால் சிவனின் கருணையை, தயிர் சாந்தத்தையும் ஆரோக்கியத்தையும், தேன் இனிமையான வாழ்வையும், பஞ்சாமிர்தம் பஞ்சபூதங்களின் சமநிலையையும் குறிக்கும். வில்வ இலை சிவனின் மனதுக்கு மிகுந்த பிரியம். எலுமிச்சை, தேங்காய் நீர் இரண்டும் உடல் மன அழுத்தங்களை நீக்கும் சக்தி கொண்டவை. அபிஷேகத்தின் போது மகாமிருத்யுஞ்சய மந்திரம் அல்லது ஓம் நமசிவாய் என ஜபித்தால் அந்த ஒளி அலைகள் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி உள் ஆற்றலை அதிகரிக்கும். அபிஷேகம் முடிந்த பின் பிரதோஷ நேரமான 4:30 முதல் 6 வரை சிவபெருமானுக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இந்த நேரம் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கும் காலமாக கருதப்படுகிறது. சிவபெருமானின் முன்னிருக்கும் நந்தி தேவனை சுற்றி 3, 5 அல்லது 9 முறை வலம் வருவது பக்தர்கள் தலைமுறைகளாக கடைபிடிக்கும் ஒரு பழக்கம். வலம் வரும்போதெல்லாம் நந்தி தேவனின் காதில் உங்கள் மன விருப்பங்களை சொல்லுங்கள். நந்தி சிவபெருமானின் அருள் தூதராக அந்த வேண்டுதல்களை அவரிடம் கொண்டு சேர்ப்பார் என்று நம்பப்படுகிறது. இதை நம்பிக்கையோடு அமைதியோடு செய்ய வேண்டும்.
பின்னர் வில்வ இலை வழிபாடு. வில்வ இலை ஒரு புனித சின்னம். ஒரு வில்வ இலையில் இருக்கும் 3 சிறு இலைகள் சிவன், சக்தி, கணபதி ஆகிய 3 தத்துவங்களை குறிக்கின்றன. சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ப்பணித்தால் பாவங்கள் கரையும், மனதின் குழப்பங்கள் நீங்கும். 108 வில்வ இலைகளை அர்ப்பணிப்பது மிகவும் புண்ணியமான செயல். ஒவ்வொரு இலையையும் வைத்தபோது ஓம் நமசிவாய என்று சொல்லினால் அது உங்கள் வாழ்வில் நேர்மறை அதிர்வுகளை பரப்பும். இந்த நேரத்தில் சிவபுராணம், லிங்காஷ்டகம், சிவாஷ்டகம், மந்திர புஷ்பாஞ்சலி போன்ற ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். சிவபுராணம் பாடுதல் வெறும் பக்தி வெளிப்பாடு மட்டுமல்ல, அது உங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும் ஒரு பரிசுத்த நதி போல பாயும். ஒவ்வொரு சொல்லும் உங்கள் மனதில் சிவபெருமானின் உருவத்தை வலுப்படுத்தும். பிரதோஷ நேரத்தில் வீட்டின் வடகிழக்கு திசையில் அல்லது கோவிலில் நெய் தீபம் ஏற்றுவது அந்த இடத்தை சக்தி பூர்வமாக்கும். தீபம் எரியும் போது அதன் ஒளியில் உங்கள் மனக்கண் சிவபெருமானின் திருவுருவத்தை பார்க்க வேண்டும். தீபத்தின் முன் அருள், ஆரோக்கியம், ஆனந்தம் என்று வேண்டிக் கொண்டால் அந்த ஒளி உங்கள் வாழ்வில் பரவும். தீபம் என்பது வெறும் வெளிச்சம் அல்ல, அது அறியாமையை நீக்கும் ஞானத்தின் அடையாளம். இந்த நாளில் தானம் செய்வதும் மிகுந்த புண்ணியத்தை கொடுக்கும். பசியால் தவிக்கும் ஒருவருக்கு உணவு கொடுப்பது, ஆடையற்றவருக்கு ஆடை கொடுப்பது, கல்வி இல்லாதவருக்கு அறிவு வழங்குவது, இவை அனைத்தும் சிவபெருமானின் விருப்பமான தானங்கள். பிரதோஷ நாளில் தானம் செய்தால் அது பல மடங்கு திரும்ப வரும் என்று சிவபெருமான் தனது பக்தர்களுக்கு அருள்மொழி கொடுத்துள்ளார். தானம் செய்வது என்பது வெறும் பொருள் கொடுப்பது அல்ல, அது உங்கள் மனதின் கருணையையும் பகிர்வின் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்துவது. இந்த அனைத்தையும் அன்போடு, நம்பிக்கையோடு, மனக்குவிப்போடு செய்யும் போது பிரதோஷ நாள் வெறும் ஒரு வழிபாட்டு நேரம் அல்ல, அது ஒரு ஆன்மீக பயணமாக மாறிவிடும். அன்றைய ஒவ்வொரு செயலும் நீங்கள் சிவபெருமானின் அருள் வட்டத்திற்குள் இன்னும் ஒருபடி முன்னேற உதவும். பிரதோஷம் அன்று மனம், உடல், ஆன்மா அனைத்தும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் புண்ணியத்தை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். அதனால் தவிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் மிக முக்கியம். முதலில், அஹிம்சையை மீறும் எந்த செயலும் அந்த நாளில் கூடாது. உயிரை கொல்லும் செயல்கள், மீன், மாமிசம், மதுபானம் போன்றவை முழுமையாக விலக்கப்பட வேண்டும். சிவபெருமான் கருணையின் வடிவம். அவர் ஒவ்வொரு உயிரையும் தன் குழந்தையாக காண்கிறார். நாம் அந்த உயிருக்கு தீங்கு செய்வது அவரின் அருளின் கதவை மூடும் மிகப்பெரிய தடையாகும். அன்றைய தினம் சாப்பாட்டில் கூட உயிரினங்களுக்கு தீங்கு இல்லாததை தேர்வு செய்ய வேண்டும். இதனால் உடலும் மனமும் லேசாகி தியானத்திற்கும் ஜபத்திற்கும் ஏற்ற சக்தி உருவாகும். அடுத்து கோபம், சண்டை, வாக்குவாதம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பிரதோஷம் என்பது மனதை அமைதியாக்கும் நாள். அன்றைய தினம் மனம் பொறுமையோடு அன்போடு இருக்க வேண்டும். யாராவது உங்களை தூண்டினாலும் பதிலாக கடுமையாக பேசாமல் அமைதியுடன் நடந்து கொள்ளுங்கள். கோபம் என்பது நம் உள்ளத்தில் எழும் நெருப்பு. அந்த நெருப்பு ஒருமுறை பற்றினால் நம் புண்ணியத்தை சாம்பலாக்கும். அதனால் கோபத்தை அடக்கி உள்ளம் குளிர்ச்சியோடு இருக்கட்டும்.
பொய் பேசுதல், வஞ்சகம் செய்வது, ஏமாற்றுதல் இவை அந்த நாளில் மிகுந்த பாபம் தரும். சிவபெருமான் சத்தியம் சிவம் சுந்தரம் என்கிறார். உண்மை, சிவம், அழகு மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும். பொய் என்பது மனதை மாசுபடுத்தும். அது நம் உள்ளத்தில் ஒரு கரையை உருவாக்கும். பிரதோஷ நாளில் நாம் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் சுத்தமாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். அதேபோல் மனதில் அழுக்கு சிந்தனை, தீய பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். பிறரை பற்றிய பொறாமை, காழ்ப்பு, பழிவாங்கும் எண்ணம் இவை அனைத்தும் மனதை இருளால் மூடும். பிரதோஷம் என்பது உள்ளத்தின் விளக்கை ஏற்றும் நாள். அதனால் அன்றைய தினம் நற்சிந்தனைகளோடு இருக்க வேண்டும். பிறருக்கு நன்மை விரும்பும் மனப்பாங்கு, கருணை, உதவி மனப்பான்மை இவை மனதை பரிசுத்தப்படுத்தும். மிக முக்கியமாக அருளை மறந்துவிடக் கூடாது. பிரதோஷம் என்பது கோவிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிக்கும் மிகச் சிறப்பு நாள். நேரமில்லையெனில் குறைந்தபட்சம் வீட்டில் சிவலிங்க படம் அல்லது சிவரூபத்தின் முன் 5 நிமிடம் அமைதியாக அமர்ந்து ஜபம் செய்யுங்கள். அந்த 5 நிமிடங்களும் உங்கள் மனதை அவரின் அருளோடு இணைக்கும். செய்யாமல் விடுவது அந்த நாளின் சக்தி வாய்ந்த அருளை இழப்பதற்குச் சமம். இந்த எல்லா தவிர்க்க வேண்டியவற்றையும் மனதில் பதித்து அன்றைய தினம் ஒவ்வொரு செயலும் சிவபெருமானின் பார்வையில் நடக்கிறது என்று உணர்ந்து நடந்தால் பிரதோஷத்தின் அருள் முழுமையாக உங்கள் வாழ்க்கையை நிரப்பும். அந்த அருள் உங்கள் சிரமங்களை போக்கி உங்கள் வாழ்வின் பாதையை வெளிச்சம் பாயும் வழியாக மாற்றும். பிரதோஷம் இது ஒரு வழிபாட்டு நாள் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை மாற்றும் வாய்ப்பு. சிவபெருமான் பக்தரின் ஒரு படி வரும் முயற்சிக்கு 1000 படி வந்து அருள் புரிவேன் என்கிறார். அதனால் நீங்கள் எவ்வளவு நேரம், எவ்வளவு மனம், எவ்வளவு அன்பு செலுத்துகிறீர்களோ அதற்கும் 10 மடங்கு சிவன் உங்களுக்கு திருப்பி தருவார். ஓம் நம சிவாய என்று சொல்லும் உதட்டுக்கு பாவங்கள் நெருங்காது, துன்பங்கள் தட்டாது, அருள் குறையாது. இதுவரை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் அந்த சிவபெருமான் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் நம சிவாய நமக. நன்றி, வணக்கம்.